அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ சர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்தப்போர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்களிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லையே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் பா உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கான தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் செய்து மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் விதத்துகளாகும். ஒவ்வொரு விதத்து வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் தினந்தோறும் குர்ஆனில் இருக்கும் வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம், விளக்கங்களை. அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு நேர் வழியில் நேர் வழியில் செலுத்துபவன் நேர் வழியில் செலுத்துபவன் இறைவனின் கையில். நேர் வழியில் செலுத்துபவன் இறைவனின் கையில். சரியா? பெருசாக இருக்கும் உங்களுக்கு, பிரச்சனை இல்லை. விளக்கங்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நேர்வழியில் செல்வது இறைவனின் கையில். குரானில் இரண்டாவது அத்தியாயம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டாவது வசனம், மூன்றாவது அத்தியாயம் எட்டாவது வசனம், மூன்றாவது அத்தியாயம் இருபதாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ரெண்டாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம், முப்பத்தி ஐந்தாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி ஆறாவது வசனம், அறுபத்தி ஆறு நூற்றி ஏழு, பத்து நாற்பத்தி மூணு, பத்து நூற்றி எட்டு, பதிமூணு நாற்பது, பதினாறு முப்பத்தி ஏழு, பதினாறு எண்பத்தி ரெண்டு, பதினேழு ஐம்பத்தி நாலு, இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு, இருபத்தேழு எண்பத்தொன்று, இருபத்தேழு தொண்ணூற்றி ரெண்டு, இருபத்தெட்டு ஐம்பத்தாறு, இருபத்தொம்போது பதினெட்டு, முப்பது ஐம்பத்தி மூணு, முப்பத்தி நாலு ஐம்பது, முப்பத்தைந்து எட்டு, முப்பத்தொம்போது நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தி மூணு நாற்பது, ஐம்பது நாற்பத்தைந்து, எண்பத்தெட்டு, இருபத்தி ஒன்று, தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஏழாவது ஏழாவது வசனம், தொண்ணூற்றி மூன்றாவது அத்தியாயம் ஏழாவது வசனம் ஆகிய இடங்களில் மனிதர்களை நேரு வழியில் செலுத்தும் அதிகாரம் அல்லாஹ்விடமே உள்ளது என்றும், அந்த அதிகாரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட எந்த இறை தூதருக்கும் பங்கு இல்லை என்றும் கூறப்படுகின்றது. இறை தூதர்கள் மார்க்கத்தை எடுத்து சொல்வதற்காகத்தான் அனுப்பப்பட்டனர். மனித உள்ளங்களில் தமது போதனைகளை அவர்களால் சே சேர்த்து வைக்க முடியாது என்பதை வசனங்கள் அழுத்தமாக கூறுகின்றன. இதனால்தான் எத்தனையோ இறை தூதர்களின் குடும்பத்தினர் தவறான வழியில் சென்றபோது அவர்களால் தமது குடும்பத்தினரை நல்வழிப்படுத்த முடியவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வளர்த்து வரும் அவர்களின் பிரச்சே பிரச்சாரத்திற்கு உறுதுணையாக நின்றவருமான அபுதாலிப் அவர்கள் மரண படுக்கையில் கிடக்கும்போது அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்குமாறு எவ்வளவோ வற்புறுத்தினார்கள். ஆனால் கடைசி வரை அவர் இஸ்லாத்தை ஏற்காமலேயே மரணித்து விட்டார். இதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில்தான் நீர் நாடியவருக்கு உம்மால் நேர்வழி காட்ட முடியாது, நா தான் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான் என்ற வசனத்தை இருபத்தெட்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டா ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் அருளினான்.
புகாரில் வந்து மூவாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸாகவும் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும் இடம்பெற்றிருக்கிறது. இஸ்லாத்தின் இந்த போதனை ஆன்மீகத்தின் பேரால் நடக்கும் எல்லா விதமான மோசடிகளையும் ஒழித்து கட்டுகின்றது. பெரியார்கள் பக்குவம் பெற்றவர்கள் என்று யாரையாவது முடிவு செய்து கொண்டு அவரிடம் சில தீட்சை பெறுகின்றனர். அவரிடம் தீட்சை பெற்றால் தங்களது உள்ளத்தில் உள்ள கசடுகளை அவர்கள் நீக்குவார், பக்குவப்படுத்துவார் என்றும் நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் பெரும்பாலான மக்கள் மதகுருக்களை தேடி செல்கின்றனர். மக்களின் இந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு மதகுருக்களும் நன்றாக ஏமாற்றி வருகின்றனர். இதுபோல் மக்களை யாரும் ஏம் இதுபோல் மக்களை யாரும் ஏமாற்றாமல் காப்பதற்காக இறை தூதர்கள் போன்ற உயர்நிலை அடைந்த மகான்களாலும் அவர்கள் இன்னொருவரின் உள்ளத்தில் தாம் விரும்புவதை சேர்ப்பிப்பதோ அவரை பக்குவப்படுத்துவதோ இயலாது என்று திட்டவட்டமாக இவ்வசனம் அறிவிக்கின்றது. தீட்சை, பையத், மௌ மெஞ்ஞானம் ஆகிய இஸ்லாத்தில் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இதை பற்றி இன்னும் மேலதிகமாக அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்கிறார். வருங்காலங்களில் அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு விஷயம்தான், இந்த உலகத்தில் முதல் மனிதனை கெடுக்கக்கூடியதாக ஒரு பெண். பெண் அவள் கெடுப்பதில்லை, மனிதன் அந்த கவர்ச்சியை நாடி போகிறான். இரண்டாவது பொருள். அடுத்தபடியாக அதிகமாக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் என்னவென்றால் இறைவன் பேரால் தான் அதிகமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை அவர்கள் அறிவதில்லை, அறிந்தாலும் வயிறு கேட்பதில்லை. ஆகையால் இந்த தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்தையும் தீர்க்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். அவனிடம் கையேந்துங்கள் இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறுக்கு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்துஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனும் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டிருப்பதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் வானவர்களையும் இறை வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். சதக்கல்லாஹு அலீம். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அனைவரும் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், உலகம் மிக கேவலமாக போய் கொண்டு வருகிறது, போய்கொண்டு இருக்கிறது. நாம் நினைப்பது போல் உலகத்தை மாற்ற முடியுமா என்றால் முடியாது. ஆகையால் நாம் தெரிந்து கொள்வதுதான் சிறந்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எத்தி வைப்பது தான் நம்மளுடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர முழுமையாக அவரை மாற்றிவிட்டு அதில் நாம் ஜெயித்து விட்டோம் என்று நீங்கள் எண்ணினால் ஒருபோதும் அப்படிப்பட்ட ஒரு காரியம் இந்த உலகத்தில் நடக்குமா என்றால் நடக்காது. எவன் ஒருவன் சூழ்நிலையில் சிக்கி சின்னாபனமாகி அனுபவ ரீதியாக மாறுகிறானோ அவன்தான் முழுமையாக இறைவனை சென்றடைவான், அவன்தான் முழுமையாக இறைவனை ஏற்றுக்கொள்வான். பேரளவில் நாம் செய்யும் தாவாக்கள் நாம் நமக்கானதாக தான் இருக்குமே தவிர, நம்மை சீர்படுத்திக்க தேவையானதாக இருக்குமே தவிர, நம்மளால் அவன் மாறினான் என்ற எண்ணம் ஒருபோதும் யாரும் மனதிலும் இருக்க வேண்டாம். சொல்வதுதான் நம் கடமை, ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் அவனுடைய கடமை, அவ்வளோதான். சரியா? அது என்னடா நம்ம சொன்னோம் அவன் கேட்கல, ஆஹா போயிடுவானே நரகத்துக்கு, அதெல்லாம் நம்ம சொல்ல வேணாம். அவன் சொர்க்கம் போயிட்டா நம்ம நரகம் போயிட்டா, அப்போ இங்கே யார் எப்போ எப்போ எப்படி போவாங்க, எப்படி சூழ்நிலை மாட்டுவாங்க, யாருக்கு எப்போ மௌத்து வரும்னு யாருக்குமே தெரியாதுங்கும் போது சொல்வது மட்டும்தான் கடமை. அதில் வந்து உட்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது நம்ம கடமை கிடையாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். ஓதி படிக்கும் பொழுது முறுக்கு ஏறும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குவோம். அதை வந்து பயங்கர மூர்க்கமாக நிறைய பேர் சொல்லணும்னு ஆசைப்படுவோம், நம்ம எத்தி வைப்போம், திணிப்போம், அதெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்கும். அதனால் அந்த ஆர்வத்தை வந்து கட்டுப்படுத்திக்கிட்டு சொல்லுங்க.
சரியா? சொல்லுங்க, கோவப்படுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத வந்து not possible. Okay, அவனாக மாறணும், அவனுக்காக ஒரு சூழ்நிலை ஏற்படணும், அவன் அனுபவ ரீதியாக அதை எடுத்துக்கணும். அப்போ தான் அவன் மாறுவான். அது வரைக்கும் மாற மாட்டான், அவன் ஏமாற்றுவான். சரியா? அதனால் நல்லா விளங்கிக்கங்க, அவ்வளோதான் விஷயம். சரியா? இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் போயிட்டு வரேன், மணி ஆயிடுச்சு. எல்லாரும் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வழியே சென்று உதவி செய்யுங்கள். ஒருபோதும் உங்களுடைய பொருளாதாரம் குறைய போவதில்லை. எவன் ஒருவன் அளவுக்கு அதிகமாக பொருளாதாரத்தை வைத்து கொண்டு அதை பயன்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்கு தராமல் இருக்கிறானோ அவனுக்கு கண்டிப்பாக மகசர் மைதானத்தில் கேள்வி உண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சரி, நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு வருகிறோம். எதற்காக? நல்லா சாப்பிட்டு தூங்குறதுக்காக இல்லை, சொர்க்கத்திற்காக. அந்த சொர்க்கம் உயர்தரமான சொர்க்கம், ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானா என்று சொல்லி வாஹர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாருக்கும் போயிட்டு வரேன், துவா செய்யுங்க. உலகத்தில் நிறைய பிரச்சனை போயிட்டே இருக்குது. சரியா? இன்ஷா அல்லாஹ். வாங்க முகிலன், வாங்க ஜாகிர்மா, வாங்க நசியா பேகம், வாங்க அபுதாஹிர், எல்லாரும் வாங்க. எல்லாரும் அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அப்துல் அப்துல் தானே? ம், வாங்க அப்துல். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா தொழுதீங்களா? எல்லோரும் நல்லா சாப்பிட்டேச்சா? எப்படி போயிட்டுருக்கு? இன்ஷா அல்லாஹ். நன்றி, போயிட்டு வரேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.